வணக்கம் விவசாய தோழர்களே, நான் உங்கள் Agri Thamodhran பேச வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து மெரபிள் ரோஸ் தோட்டம் வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த குவாலிட்டி ஏ கிரேட் குவாலிட்டியான தோட்டம் எப்படி வளர்த்துருக்கேன்னு பாருங்கள். இதில் வந்து த்ரிப்ஸ் கண்ட்ரோல் வந்து எப்படி கொண்டு வந்திருப்போம், என்ன மருந்து யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தோம்னா, கீ வந்து லிட்டருக்கு வந்து ரெண்டரை மில்லி வந்து பயன்படுத்துது. இது வந்து த்ரிப்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும், புழுக்களையும் கண்ட்ரோல் பண்ணும், சாம்பல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு நம்ம தோட்டத்தில். அது இல்லாமல் இன்டெக்ஸ் வந்து பவுடரி மில்லி சாம்பல் நோய் லைட்டாக இருந்துச்சு. லிட்டருக்கு வந்து ஒன் கிராம்லேருந்து ரெண்டு கிராம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது கண்ட்ரோல் பயன்படுத்தும் போது சாம்பல் நோய் வந்து இமீடியட்டாக அரெஸ்ட் ஆகும். அது இல்லாமல் மோனோகுரோட்டோபாஸ் வந்து த்ரிப்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்துவோம், புழுக்களையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அது இல்லாமல் மைட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும். லிட்டருக்கு வந்து ரெண்டு எம்எல் பயன்படுத்தணும். இது வந்து ரெட் கலர் இது இது வந்து பத்து கிராப்பில் வந்து பயன்படுத்தலாம். காய்கறிகள் பயன்படுத்தக்கூடாது. இது வந்து பயன்படுத்திய தோட்டம் பார்த்தீங்கன்னா பெ பெஸ்ட்டாக ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு, கண்ட்ரோலாக ஆகிருக்கு. அது இல்லாமல் பூக்களோட குவாலிட்டி வந்து மெயின்டைன் ஆகிருக்கு. த்ரிப்ஸ் கண்ட்ரோல் இல்லாதனால அந்த பூச்சிகள்லாம் வந்து நல்லா வந்து தெளிவாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்கள் தோட்டம் வளர்க்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள்.